அப்படியா? படிப்பு சம்மந்தப்படக்கூடிய வாய்ப்பில் கெட்டு வந்திருக்குமாப்பா, உடல் பாதிப்பு கெட்டு வந்திருக்கணும் அப்படின்னு கூறுறாரு.
எனக்கு
இங்க வந்து கும்பிட்டுக்கா, வந்து இங்க வந்து விழுந்து கும்பிட்டுக்கா.
முருகப்பாண்டி.
அன்னதானத்துக்கு அமௌண்ட்.
கருப்புசாமி அப்படி பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா உன்னோட குடும்பத்தை பார்த்துப்பா. குடும்பம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எந்த மாற்றங்கள் இல்லாமல் வெற்றிகரமாக இருக்குது.
அப்பா கிட்ட கொடுப்போம். காசு நீ தரணுமா? அப்பா கிட்ட கொடுத்து வந்துடுமா?
அதே மாதிரி இருந்தாலே மாற்றி அமைச்சு கொடுத்து அதை வாழ வச்சக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி தரேன்.
வச்சு கொடுத்து
சரிப்பா. அதே மாதிரி வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு படிப்பில் வந்து நீ பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பில் கேட்டு வந்திருக்க, ஆமா இல்லையா? அதே வந்து நல்ல முறையை பாஸ் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? அதே மாதிரி வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு உடல் பாதிப்பு சரிப்படுத்தி தரேன். சரியாப்பா? அப்படி முடிச்சு கொடுத்தா போதுமா? அப்படி முடிச்சு கொடுத்தா எனக்கு என்னப்பா செய்வேன்? அதே மாதிரி நான் முடிச்சு தரேன். சரியாப்பா? அப்படி முடிச்சு கொடுத்த பிறகு வந்து எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து உன்னால் முடிஞ்சது வந்து ஒரு ஸ்வீட் அப்படின்னு ஒரு 10 பேருக்கு ஆச்சு விட்டுருணும். சரியாப்பா? அதை நான் காப்பாற்றி தரேன்.
ரெண்டு கை புடி புடுறா கை என்ன ஒரு கை.
தெரியல, சொல்லி கொடுங்க.
இன்னைக்கு தான் வந்துனுங்கிறான், நான் தான் கூட்டிட்டு வரலான்னு.
நீங்கள் கூப்பிட்டு வந்தால் நீங்கள் போய் அவங்ககிட்ட உட்காந்து சொல்ல வேண்டியது.
ம். தெரியாத பையன் சொல்லி கொடுங்க.
ரெண்டு கையில இப்படி அதே இப்படி வாங்கி சாப்பிடு.
ரெண்டு கை இப்படி பிடிச்சி குடி.
என்னை முறைச்சியே பார்க்குறான், என்ன அவனுக்கு சொல்றது?
நீ உக்கார அங்கேயே.
முன்னே உனக்கு அடி போடுறான்னா. மூணு டைம் வாங்கி சாப்பிடு, எங்க ஓடியாந்துடாத.
ஆ.
நான் சாப்பிட்டு.